அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Post market report. நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது பயிற்சிக்கான உள்ள வீடியோ. எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்குவது இல்லை. வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம நிஃப்டி காலையில் சொல்லியிருந்தோம், ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே போகலை, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு வந்தால் இந்த இடத்துல உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள். இந்த இருபத்தி மூணு அறுநூற்றி எண்பது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஒன்று நம்ம மேலே போகலாம், இல்லை அப்படின்னா கீழே வந்துட்டு இந்த இடத்துல உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள், இந்த இடத்துலேருந்து மேலே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே ஓப்பன் ஆகிட்டு இங்கேருந்து எஸ் ஒனுக்கு வந்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் சஸ்டெயின் ஆகிட்டு திருப்பி ஒரு டவுன்ஃபால் கொடுத்துருந்தாங்க. இதை முன்னாடி நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நம்ம கால் ஆப்ஷனுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே ஓப்பன் ஆனோட்டி இந்த காலை நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, காலையில் இரநூத்தி எட்டுக்கு கீழே வந்துட்டு இந்த நூற்றி எழுபத்தி ஏழுக்கு வர்றப்போ உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த இருபத்தி மூணு ஐநூறு கால் பிஇபிக்கு கீழே தான் ஓப்பனே நடந்திருக்கு. அதனால் அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே போகாத வச்சும் இவன் வந்து இருபத்தி மூணு ஐநூறு கால் இருபத்தி மூணு ஏழ்நூறுக்கு மேலே மார்க்கெட்டை தக்க வச்சிக்கவே முடியாது, இருபத்தி மூணுக்கு இருபத்தி மூணு எழுநூறுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். இவன் என்னுடைய ஓப்பன் இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா ஓப்பன் ஆகிருக்கான்னா இருபத்தி மூணு அறுநூற்றம்பதுக்கு கீழே தான் மார்க்கெட் இருக்குது அப்படின்னு இருபத்தி மூணு ஐநூறு கால் காலடியே சொல்லிட்டான் நம்மளுக்கு. ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது செல்லருக்கு தான் உள்ள வாய்ப்பு, பையருக்கு கிடையாது. அதேமாதிரி பையருக்கு வந்து put option A T M O T M I T M நம்ம பார்க்குறப்ப ஏடிஎம் ஐடிஎம் வந்து பிஇபிக்கு மேலேயும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயும் இருக்கான். ஆனால் ஓடிஎம் வந்து மேலேருந்து கீழே வந்தவன் இந்த டவுன்ஃபால் வந்துட்டு இப்போ இந்த ஃபேக் பிரேக் அவுட்டில் மேலேருந்து கீழே வந்தவன் அந்த பிஇபிக்கு கீழே போயிட்டு மேலே வந்தான் பாருங்கள், அந்த பிபியை உடைச்சான் பாருங்கள், இதுதான் அந்த டவுன்ஃபால். அவன் வந்து அந்த ஓடிஎம் வந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு டவுன்ஃபால் வந்து பர்ஃபெக்டாக நடந்தது. இதில் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நாற்பது பாயிண்ட் பிடிச்சாங்க. இருபத்தி மூணு அறநூறு புட்டில் இருபத்தி மூணு அறநூறு புட்டோட லோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி மூணு அறநூறு புட்டோட லோ வந்து அன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அறநூறு புட்டோட லோ வந்து இருபது ரூபா வச்சுட்டு ஒரு ஹை இருப நூற்றி ஒரு ரூபா ஹை போனோம். நம்ம இது அந்த டைமில் எல்லாரும் எல்லா புட்டும் பாருங்கள், இருபத்தி மூணு ஐநூற்றம்பது புட்டு பத்து நாற்பதுக்கு பதினாலு ரூபா லோ, அறுபத்தஞ்சு ரூபா ஹை. அதேமாதிரி ஐநூறு புட்டோட லோ ஐநூறு புட்டோட லோ பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரூபா லோ, ஹை வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா ஹை. அதேமாதிரி இருபத்தி மூணு நானூற்றம்பது புட்டோட லோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா லோ, இருபத்தி அஞ்சு ரூபா ஹை. ஓகேங்களா? நம்ம என்ன சொல்லியிருந்தோம் காலையிலேயே, ஓடி ஓடிஎம்மில் வந்து இம்பேக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு சம்பவம் மார்க்கெட்டில் ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த புட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லோவிலிருந்து இவன் ஒரு எட்டு மடங்கு கொடுத்துருக்கான். இவன் வந்து அஞ்சு அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்ப நாற்பது ரூபா. இவனுடைய லோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு ரூபா லோ, நாற்பத்தி ஒரு ரூபா ஹை. இவனும் ஒரு ஆறு மடங்கு கொடுத்துருக்கான். இருபத்தி மூணு நானூற்றம்பது புட்டோட லோ வந்து அஞ்சு ரூபா லோ, இருபத்தஞ்சு ரூபா ஹை. இவனும் ஒரு நாலு நாலு டு அஞ்சு மடங்கு கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணு ஐநூற்றம்பது புட்டோட லோ பன்னெண்டு ரூபா லோ, ஹை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா ஹை. இவனும் ஒரு ஏழு மடங்கு நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கான். இதெல்லாம் முன்னாடியே அப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த இடம் பதினோரு மணிக்கெலாம் வந்தால் நம்ம ஒரு ப்ராஃபிட்டாக புக் பண்ணுங்க. ஏன்னா மார்க்கெட் சைடுவேவாக போயிட்டு நம்மளுடைய ப்ராஃபிட்டை நம்ம இங்கே லோவில் பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஹையில் கொடுக்கறதுக்கு பாருங்கள், இங்கே இன்னும் மேலே மேலேயோ கீழேயோ வரும் வரும் போகும் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக டைம் பாருங்கள், பதினொன்று நாற்பத்தஞ்சு. இந்த கேண்டில் பாருங்கள், பதினொன்று ஐம்பது, பதினொன்று பதினோரு மணி இந்த கேண்டில்லாம் வரப்போ இங்கே ஒரு லோவில் எக்ஸாக்டாக லோவில் வந்து எல்லாருமே பிடிச்சிருக்க முடியாது. இங்கே ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பிடிச்சிருந்தாலுமே இங்கே ஒரு கொடு அறுபது ரூபாவில் கொடுத்துருந்தோம்னா டீசெண்டான ப்ராஃபிட்டு. ஆனால் அங்கே கொடுக்காதவங்க இன்னும் மேலே போகும், இன்னும் மார்க்கெட் கீழே வரும் அப்படின்னு வெயிட் பண்ணுவீங்க. இந்த இங்கே தான் திருப்பி அந்த லோ வந்து பிரேக் பண்ணுற மாதிரி வந்துட்டோம். அப்போ இங்கே பை பண்ணி இங்கே வச்சுருந்தோம் அப்படின்னா ஒன்று காஸ்ட் டு காசுக்கு வழி வந்திருக்கணும், இல்லை அப்படின்னா பயந்துக்கிட்டு இந்த லாஸை வந்து ஒரு ரெண்டு பாயிண்டில் புக் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? நம்ம பிஃபோராகவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த இந்த டைமிங்க்கு ம ப்ராஃபிட்டை புக் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கு போகலாம். பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே போகணுச்சு அப்படின்னா மார்க்கெட் மேலே கொண்டுட்டு போவாங்க. இந்த இடம் வந்ததுன்னா உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள், மேலேயா இல்லை கீழேயான்ட்டு. இப்போ மார்க்கெட் இந்த இடத்துல நம்மளுக்கு ஏடிஎம், ஓடிஎம், ஐடிஎம் எல்லாம் புட் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கால் சைடு போகல, புட் சைடு போயிருந்தோம். இதுலேயும் நல்ல ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் கிடச்சிது. அதேமாரி நம்மளுக்கு இந்த கால் வந்து சொல்லியிருந்தோம், நாற்பத்தி ஒம்பது அறநூறு கால் ஆயிரத்தி பதினோ ஆயிரத்தி நூற்றி ரெண்டுக்கு நூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி நாலுக்கு வந்துட்டு திரும்பி போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. இந்த இடம் வந்து அவங்க உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவன் ஓப்பன் ஆனது நாற்பத்தொம்போது அறுநூறு கால் ஓப்பன் ஆன இடமே ஆயிரத்தி ஐம்பதுக்கு ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு டவுன்ஃபால் கொடுத்துருந்தாங்க. டவுன்ஃபால் கொடுத்துட்டு ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு கீழே வந்துட்டாங்க. இவன் இந்த நாற்பத்தொம்போது அறநூறு காலு இந்த பிபியை தாண்டாத வச்சும் இவர் கால் சைடு போகவே கூடாது. இந்த பிபி அவ்வளோ அவ்வளோ பெரிய இம்பேக்ட் பண்ணும். இங்கேருந்து மேலே போயிட்டா கூட இங்கேருந்து கீழே இறங்குறதுக்கு தான் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருந்திருக்கும். இந்த இடம் வந்து இந்த இடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடம் வந்ததுன்னா உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள் எப்பயுமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்செக்ஸ் போவோம். சென்செக்ஸ்லேயும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே போய் இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து மேலே போகுதா கீழே வருதான்னு பார்க்க சொல்லியிருந்தோம். அந்த இதில் வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்கேருந்து ஒரு டவுன்ஃபால் கொடுத்துட்டு இருபத்தி மூணு எட்நூறு டு இருபத்தி மூணு ஐநூறில் எழுபத்தெட்டு எழு எழுபத்தெட்டாயிரம் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பார்க்க சொல்லியிருந்தோம். அங்கேருந்து டவுன்ஃபால் தான் கொடுத்துருந்தாங்க. இங்கேருந்து மேலே போ மேலே போயிட்டு ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு கீழே வந்துட்டாங்க. அதேமாதிரி இந்த கால் நம்ம சொல்லியிருந்தோம் எழுபத்தேழு ஐநூறு கால் ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து எட்நூற்றி இருபத்தஞ்சி வந்து வந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள். மார்க்கெட் இங்கேருந்து ரிவேர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த இரு எழுபத்தேழு ஐநூறு கால் காலையிலேயே ஓப்பன் ஆனதே இந்த பிபிக்கு கீழே தான் ஓப்பன் ஆகிட்டாங்க. ஸோ இவன் இவனால் மார்க்கெட்டை மேலே கொண்டுட்டு போக முடியாது அப்படின்னு இவன் சொல்ல வந்துட்டான். அதேமாதிரி புட்டை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இவனோட இவனோட ஆப்னண்ட் புட்டு இந்த இரநூத்தம்பத்தி மூணுக்கு மேலே சஸ்டைன் ஆக ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா மார்க்கெட்டை கீழே மேலே விட மாட்டேன், கீழே தான் கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு புட்டு சொல்கிறான். இந்த காலு இரநூத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே போனால் மட்டும்தான் காலை மேலே கொண்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஃபைட்டில் புட்டு தான் ஜெயிச்சான், கால் தோத்துட்டான். இந்த இடத்துக்கு வந்த வரப்போ கால் தோத்துட்டான். இப்போ ஒரு செல்லராக இருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு செல் செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கணும். பையராக இருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல மார்க்கெட் மே புட் ஆப்ஷன் மேலேருந்து கீழே வரப்போ இந்த எட்நூற்றம்பத்தி மூணுக்கு வர்றப்ப ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துருந்தோம்னா ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.